முதல் செய்தியாக திமுக மேடை பேச்சாளர்களை பற்றி நீங்கள் நிறைய, என்னை விட வயதில் மூத்தவர், நீங்கள் நிறைய இந்த திராவிட பேச்சுகளை கேட்டிருப்பீங்க. அதை சகித்து கொண்டே மக்கள் இத்தனை ஆண்டு காலத்துங்களை கடந்தும் வந்துட்டாங்க. அப்பப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க, இவர் இடைநீக்கம் செய்யப்படுகிறார் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் 3 மாதம் கழித்து மன்னிப்பு கடிதம் கொடுத்தாரு, அதனால் கட்சியில் சேர்த்துக்கிட்டோம் அப்படிம்பாங்க. இப்போது மூத்த அமைச்சர், மூத்த நிர்வாகி பொன்முடி அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து நிறைய விமர்சனங்கள் அவர் மீது உண்டு. ஏம்மா நீ எஸ்சி தானம்மா அப்படின்னு அவர் கேட்டது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லலாம். இப்போ என்ன அப்படின்னா, சைவ சமயம் சார்ந்தும் வைணவ மதம் ஒரு இச்சையான விஷயத்தை மக்கள் வந்து அருவருக்கக்கூடிய ஒரு வகையில் அவர் வந்து அதை ரெண்டு பெண்ணையும் ஒப்பிட்டு ஒரு பேசியிருக்காரு ஒரு பொது மேடையில். அது பெரிய பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து கிளப்பி விட்டுருக்கு. பல ஹிந்து இயக்கத்தைச் சேர்ந்த அமைப்புகள் அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. திமுக உடனே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவரை வந்து துணை பொதுச் செயலாளர் அந்த பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க. அப்படி ஒரு அறிக்கையை மட்டும்தான் திமுக கொடுத்துருக்கு. ஆனால் ஹிந்து இயக்க அமைப்புகள்லாம் என்ன கேட்குறாங்க, அவர் அமைச்சர் பதவியிலிருந்தே நீக்கணும், இது வந்து ரொம்ப ஒரு முறையற்ற செயல் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் அருமையான கேள்வியை கேட்டிருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க எல்லா ஹிந்து அமைப்புகளும் கொந்தளித்து போயிருக்கின்றன. இதே பொன்முடி இதுக்கு முன்னால் வந்து ஓசி தானே அவர் இப்படி சொல்றதுக்கு முன்னாடி வேசி என்று ராஜா பேசினார். அப்போவே இவங்க மேலே யாரும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. அருவருக்கத்தக்க வகையில், கண்ணியமற்ற வகையில் பொது வெளியில் பேசக்கூடிய என்பது திராவிட பாரம்பரியத்தில் ஊடியது. இப்போ உங்களுக்கெல்லாம் எப்போ புரியும்னா அதே லாங்குவேஜில் பேசினா தான் புரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
ஒருவருக்கு புரியும் மொழியில் திருப்பி சொல்லணும்.
புரியும் மொழியில் திருப்பி கேட்கணும். ஆனால் நம்ம நாகரிகமாகணுங்க, நமக்கு அந்த மாதிரி பேச நாக்கு கூசுது. இப்போ நம்ம வந்து திருப்பி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன் பொது வெளியில், இதே பொன்முடி வீட்டு பெண்கள் அவங்க அர்த்தத்தில், அவங்க டிக்ஷனரி கொடுத்துருக்க அர்த்தத்தில், நம்ம அர்த்தத்தை எதிர்க்கிறோம். அந்த டிக்ஷனரி மீனிங் பிரகாரம் சைவமா அசைவமா, சைவமா வைணவமா கேட்டால் நல்லா இருக்குமா? இவர் எழுதியிருக்கார், நம்ம கவிஞர் கண்ணதாசன் வந்து இவங்க பண்ண கூத்தடிச்சதெல்லாம் எழுதியிருக்கார். ஈவே ராமசாமி பெரியார் பற்றி என்னென்ன பண்ணார் அதெல்லாம் இருக்குது, அவங்க அடித்த கூத்துக்கள் எல்லாமே. அதே போல் கருணாநிதி பற்றியெல்லாம் எழுதியிருக்கார், அனுபவத்தில் எழுதியிருக்கார், பார்த்து கேட்டு கூட இருந்து. இப்போ நாம் அதே போல் கண்ணதாசன் அவர்கள் சொன்னதை வைத்து அந்த விலை மாந்தர் அந்த பெண்கள் நீங்கள் வந்து என்ன ஈவேரா மாடலா இல்லை கருணாநிதியா அல்லது இவரா அண்ணாதுரையான்னு கேட்டார் அப்படி சொன்னால் நல்லா இருக்குமா? ஆனால் அந்த லாங்குவேஜ் தான் உங்களுக்கு புரியும், அதான் உங்களுக்கு உரைக்கும். ஆனால் நாம் கேட்க மாட்டோம், ஏன்னா நாம் கண்ணியமிக்கவர்கள்.
நம்முடைய கண்ணியத்தை இப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நாம தான் உண்மையிலே கண்ணியமா இருக்கோம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்லிக்கொண்டு அதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்காங்க அவங்க.
திமுகவின் தாரக மந்திரமே அதுதான்.
தாரக மந்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் நடந்து கொள்வதுதான் திமுக. இப்படிதான் நம்ம அர்த்தம் எடுத்துக்கணும். ஏன்னா அங்க பாருங்க, பேருக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கும். அறிவு இல்லாதவங்க இருக்கக்கூடிய ஆலயத்தை அறிவு ஆலயம்னு பேர் வச்சிருக்காங்க. குருட்டா நம்பணும், நான் சொல்ல நம்பு, இந்த குடும்பத்துக்கு கொத்தடிமையாரு அப்படின்னு நினைக்கக்கூடியவன் மட்டும்தான். எந்த கேள்வி கேட்டக்கூடாது. அப்படிப்பட்டவங்க வந்து போகக்கூடிய இடம் தான் அறிவு ஆலயம். அறிவுக்கு சம்பந்தமே இல்லை. அப்படிதான் இதை நம்ம பார்க்க முடிகிறது. இதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா இப்போ இவர் மேல் நடவடிக்கை எடுத்து கட்சி பதவி விட்டு நீக்கிட்டாங்க. அமைச்சர் பதவி அப்போ கண்ணியமற்றவர் என்று சொல்லி தானே கட்சியை விட்டு நீக்கியிருக்கீங்க. அப்போ நீங்களே சொன்னீங்க கண்ணியமற்ற பேச்சு. கண்ணியமற்றவர் வந்து அமைச்சராக இருக்கலாமா? அடுத்த கேள்வி வருது இல்லையா? இப்போ கனிமொழி கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களை அது வந்து விலை மாதர்களை வந்து அவங்க வந்து ரொம்ப அநாகரிகமாக பேசிட்டாரு, அதனால இவர் மேல் நடவடிக்கை எடுக்கணுன்ற வகையில் தான் கனிமொழி பேசியிருக்காங்களே தவிர, ஒரு ஹிந்து சமுதாயத்தை, வைஷ்ணவர்களை, சைவத்தை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார் என்று சொல்லி கனிமொழியை சொல்லலை. தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா திமுக மேல் நடவடிக்கை இந்த இவரை நீக்கணும்னு வச்சுக்கோங்களேன், திமுக முழுக்கவே நீக்கணும், திமுக கட்சியே கலைச்சிடணும், திமுகவை ஆட்சி விட்டு போகணும். அப்பதான் ஆபாசம் போகும். ஏன்னா டிஎன்ஏல அந்த ஆபாசம் வந்து ஊறி இருக்கிறது. நீங்க சொன்னீங்க ஏற்கனவே பலமுறை பற்றி பேசியிருக்கோம். நமக்கு நான் பேசி முடிச்சேன்னா போய் அந்த பிரயாகராஜன் கங்கை தண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு தடவை அது குடிச்சு கொப்பளிக்கணும், அந்த அளவுக்கு ஆபாசம். திராவிட நாடு எங்கே இருக்கிறது? இதெல்லாம் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கோம்னா வாசகர்கள் தெரிஞ்சுக்கணும். பாவாடை நாடாவே அவித்துப்பார் சொல்றார் இதே. அப்படி சொன்னவர் எங்க தலைவர் அப்படின்னு பெருமையா மீட்டிங்ல வேற பேசுறான். அப்ப இவன் கண்ணி எங்க இருக்கு? எப்படிப்பட்ட ஆள் பாருங்க. பானுமதி, நடிகை பானுமதியோட தகாத உறவை வைத்துக் கொண்டதற்காக அண்ணாதுரை வந்து நிருபர்கள் கேள்வி கேட்கிறாங்க. என்ன சொல்றாரு? அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினி அல்ல, நானும் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல. இந்த பதில் ரொம்ப சாதுரியமா சொல்லிட்டாராம். இத பெருமையா பேசுறார் வேலுமுருகன் பொதுக்கூட்டத்தில் வேலூர்ல. அந்த காலத்துல பானுமதியே எங்க தலைவர், ஹ ஹ ஹ ஹ. அப்புறம் ஃபில் அப் the banks சொல்ல முடியாது, மக்களா சிரிக்கிறாங்க ஹ ஹான்னு. அந்த மாதிரி சொல்றார், கூச்சமே இல்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தானே அவர் பேரு, சிவாஜி, அது வேற, அவர் பேரை கெடுக்கிறார்.
அவர் பெயர். ஆமாம், அடைமொழி சிவாஜிங்கிறது அதை வேற வச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்துகிறாங்க.
அவர் வந்து அவருடைய ஸ்பீச் வந்து நிறைய வீடியோ யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. வந்து ஒரு மணி நேரம் பேசுனான்னா ஆயிரக்கணக்கில் பேண்டு வேர்ட்ஸ் வரும் போல் இருக்கு. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோ நம்ம கேட்கறது நம்ம காது ஒரு மாதிரி ஆயிடுது. அதுலேயே நம்ம தமிழில் அந்த கெட்ட வார்த்தை ஆனா ஓனான்னு ஆரம்பிச்சு வரும். அந்த வார்த்தைகளை அதே ஒரு 10 20 30 தடவை வந்துடும், ஒரு நிமிஷத்துலேயே வந்துடும். அவர் ஸ்பீச்சை எப்படி தான் கேட்குறாங்களோ அதுக்கும் ரசித்து விசிலடிச்சாங்க குஞ்சுகள் இருக்கு. இந்த அளவுக்கு ஆபாசமான ஒரு கூட்டம், ஒரு கட்சி, ஒரு அமைப்பு.
கள்ள உறவுக்கு பிறந்த குழந்தை அப்படி சொல்லி ஆராசா பேசினார். ஜெயலலிதாவை போய் அந்த சட்டசபையில் அவமானப்படுத்தினாங்களே, இந்த இந்திய வரலாற்றிலேயே ஒரு பெண்மணியே அவங்க நீங்க எப்படி வேணா இருக்கலாம், அவங்க பேர்ல தப்பே இருக்கலாம், அது வேற விஷயம், அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம். ஆனால் ஒரு பெண்மணியிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட ஒரே கட்சி வந்து திமுக தான். வேற எங்கேயா நடந்திருக்கா இந்த மாதிரி? ஒவ்வொரு தமிழும் வெட்கி தலைகுனிய வேண்டிய கட்சி திமுக பத்தி நம்ம நினைச்சோம்னா அவ்வளவு அருவருப்பா இருக்கு. அப்படிப்பட்ட கட்சி அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய டிஎன்ஏலே ஆபாசம் இருக்கு. அந்த கட்சியே போனாதான் ஆபாசம் போகும்.
பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சர் வந்து நாகரீகமற்றவர்கள்னு தமிழர்களை பார்த்து சொல்லிட்டாங்களேன்னு மிகப்பெரிய போராட்டத்தை எல்லாம் திமுக எம்பிக்கள் முன்னெடுத்தாங்க. நாகரீகமற்றவர் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டாரு அப்படின்னு.
இவர்களே எத்தனையோ முறை தமிழர்களே கருணாநிதி திட்டினா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சோற்றால் அடித்த பிண்டங்கள் சொல்வார். எப்ப திமுக ஆட்சிக்கு வராவிட்டால் சோற்றால் அடித்த பிண்டங்கள். தனக்கு சாதகமாக தமிழக மக்கள் வாக்களித்தால் பேசக்கூடிய அது வேற, தனக்கு சாதகம் இல்லாமல் பேசிவிட்டால் இது வேற. இப்படி பேசக்கூடிய கட்சி தானே திமுக. அதாவது ஒரு கருத்தை எதிர்கொள்ள வந்து இவங்களை திணறும் போது உடனே தமிழர்களை இப்படி சொல்லிட்டாங்க, இந்த தமிழர் இதை வைத்து வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உணர்வுகளை தூண்டிவிட்டு அதில் குளிர்காயக்கூடிய அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர இவர்கள் வந்து வேற இதை தாண்டி வேறு எதுவும் சொல்லுவதற்கில்லை. அதனால ஹிந்து அதிபதிகள், ஹிந்து மடாதிபதிகள் பல பேர், ஹிந்து துறவிகளாக பல பேர் சேர்ந்து கொதித்து போய் அறிக்கை விட்டிருக்காங்க. அவர் ராஜினாமா செய்ய வேண்டும், அவர் அமைச்சர் பதவியில் நீக்கப்பட வேண்டும், இவர் வந்து கைது செய்யப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. எங்கள் கூட ஸ்டேஷன்லாம் புகார் கொடுத்துருக்காங்க. இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா என்று பார்க்கணும். ஏன்னா இந்த அரசு வந்து ஹிந்து விரோத அரசு ஆரம்பத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இது வரைக்கும் ஹிந்துக்களுக்கு சார்பாக எந்த நிலைப்பாடு எடுத்ததில்லை. ஒட்டுமொத்த சிஎம்லேருந்து ஆரம்பித்து டவுன் டு the last எல்லாருமே வந்து ஹிந்து விரோதமாக தான் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த அரசு. அதனால் என்ன செய்ய போகிறது பார்க்கணும். அதனால் ஒவ்வொரு ஹிந்து, ஏன்னா வைஷ்ணவத்தையும் தீட்டியிருக்கார்கள், சைவத்தையும் தீட்டியிருக்கார்கள். ஒவ்வொரு சைவ மடம், சைவ அதிபதிகள், மடாதிபதிகள், அதே போல் வைணவ பிரியர்கள், ஆன்மீக அன்பர்கள் எல்லோரும் வந்து தனித்தனியாக கேஸ் போட்டு இவர் மேலே பெரிய வழக்கு கொடுத்து நிர்பந்தம் கொடுத்து இவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
இப்போ திமுகவரை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இப்போ ஆல்ரெடி துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிட்டாங்களே இதுவே போதும்னு நினைக்கிறீங்களா?
நம்ம வந்து நிச்சயமாக கைது செய்யணும்னு நினைக்கிறோம். அவர் வந்து என்ன செய்யணும், அமைச்சர் பதவி நீக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் நிச்சயம் ஜெயில் கம்பி தான் எண்ணுவார். ஆனால் அப்படிப்பட்ட நடவடிக்கை திமுக எடுக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆல்ரெடி அவங்க பதவி துணை பொதுச் செயலாளருங்கிற பெரிய போஸ்ட் அதுலேருந்து அவரை விலக்கி வச்சுட்டாங்க.
நீக்கிட்டாங்க, திருப்பி எத்தனை மாதம் வச்சு சேர்ப்பாங்கன்னு தெரியாதுல்ல. ஏன்னா சேர்க்கும் போது நம்மளாம் மறந்து போயிருப்போம். அதுக்காக நான் சொல்ல வந்தேன், ஹிந்துக்கள் மத்தியில் கொதித்து எழுந்து போய் ஒரு பெரிய அழுத்தம், ப்ரெஷர் வந்து இந்த எலெக்ஷன்லேயே இதனால் நம்ம பாதிப்பு வரும் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய போராட்டம் வெடிக்குமேயானால் திமுக காரனுக்கு பயம் வரும், அடுத்து இந்த மாதிரி பேச மாட்டான். ஆகவே ஒவ்வொரு ஹிந்துக்கும் ஒவ்வொரு சைவ அன்பர்களுக்கும், ஏன்னா சைவத்தை மட்டுமே அல்ல வைஷ்ணவ ரெண்டையுமே திட்டியிருக்கிறான், ரெண்டையுமே ஆபாசப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறான்.
ஒரு ஜீசஸ் கிரைஸ்டை பற்றியோ அல்லாவை பற்றியோ இதே போல கொச்சையாக பேசினா அவங்க உயிரோடு இருக்க முடியுமா? உயிரோடவே இருக்க முடியாது, முதல் விஷயம். ஆனால் இதையும் கேட்டுக்கொண்டு ஹிந்துக்கள் பேசாமல் இருக்கிறார்கள். சில ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் வன்மையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பெரிய போராட்டம் நடத்தி அவர் எங்கேயுமே வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு போராட்டம் நடத்தணும். எங்கே போனாலும் கருப்பு கொடி காட்டணும். அவர் மீது என்ன அளவுக்கு அவருக்கு நிர்பந்தம் கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கணும். அப்படி பண்ணால்தான் இப்படிப்பட்ட செயல்கள் இனிமேல் அரங்கேறாதவனும் தடுக்க முடியும். ஆகவே ஒவ்வொரு ஹிந்து ஆன்மீக அன்பர்களுக்கும், வைணவ பெரியோர்களுக்கும், யார் யாருக்கும் எல்லோருக்குமே, ஒவ்வொரு சைவ நெறியில் வரக்கூடிய பெரியோர்கள் அத்தனை பேரும் தனித்தனியே சேர்ந்து எல்லா வகையிலும் முனைப்போடு சேர்ந்து இதை எதிர்க்க வேண்டும், பெரிய முயற்சி எடுத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.